ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியின் வாயிலாக தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய தினம் நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வைகாசி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் முழுக்கவும் பரணி நட்சத்திரம் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. இன்னைக்கு சந்திராஷ்டமம் கன்னி ராசியை சார்ந்த அஸ்த நட்சத்திரத்து நண்பர்களுக்கு. நலம் பெறும் நட்சத்திர வரிசையில் அமையப்பெறுகின்ற நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி, மகம், மூலம் இந்த நட்சத்திரத்துங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த நாள் யோக நாளாக அமையப்பெறுகின்றது. இன்னைக்கு யாருங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கன்னி மற்றும் விருச்சக ராசி நேயர்கள், சரிங்களா? கொஞ்சம் நிதானிச்சிருங்க. இன்னையுடைய சிறப்பை பார்த்தீங்கன்னா பிரதோஷம், தேய்பிரையில் வருகின்ற பிரதோஷம். எல்லாம் வல்ல இறைவன் சிவபெருமானை வழிபாடு செய்வதற்கு இந்த நாள் ஆகச்சிறந்த நாள், பயன்படுத்திக்கிடுங்க, சரிங்களா? நண்பர்களே, இன்றைய தினம் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் இருபத்தேழு நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துருவோம். மேஷம், மேசத்தை சார்ந்த அஸ்வினி நட்சத்திரத்து நண்பர்களுக்கு வருமானமும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் பெருகும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான சில உறுதி அமைப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமானது ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. தொட்ட காரியம் அனைத்திலும் நல்ல ஏற்றங்களை பெற்றுக்கொள்வீர்கள். அந்த அளவுக்கு யோக தினமாக இந்த தினம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். பரணி பரணி நட்சத்திரத்தை பொறுத்த மட்டும் வருமானமும் சிறப்பாக இருக்கும். ஆனால் குடும்ப உறவுகளுக்கு இடையில பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு ஏதாவது ஃபங்க்ஷன் பண்ணுவீங்க, அதில் யாராவது வந்து பிரச்சனை பண்ணுவாங்க. இந்த மாதிரி தேவையில்லாமல் உறவுகளுக்கு இடையில சில மன சங்கடங்கள் ஏற்பட்டு மறையும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிட வேண்டியது அவசியம். அவசரப்பட்டு யாருக்கும் உறவுகளில் வாக்கு கொடுக்காதீங்க விசேஷங்களுக்கு, சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. கிருத்திகை, மேஷ ரிஷபத்தை சார்ந்த கிருத்திகை நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு மற்றும் ரோகிணி நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு, கிருத்திகை ரோகிணி இந்த ரெண்டு நட்சத்திரக்காரங்களுக்கும் இன்றைய தினம் வருமானம் சிறப்புற அமையும். வேலை வாய்ப்புகளில் நல்ல மேன்மை பெறுகின்ற நாள். மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இந்த ரெண்டு நட்சத்திரக்காரங்களுமே இன்றைக்கி மகிழ்ச்சியாக ஜாலியாக இருப்பீங்க. ஹவா, இவ்வளோ நாள் உழைச்சிக்கிட்டு தானே இருக்கும், கொஞ்சம் ஜாலியாக இருப்போம் இன்றைக்கி அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுகங்களை அனுபவிக்கக்கூடிய நாள். பெண்களுக்கு ஆபரண சேர்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக அமையப்பெறுகின்றது. தொட்ட காரியம் அனைத்திலும் வெற்றி தான். அந்த மாதிரி யோக தினம். மிருகசீரிடம், ரிஷபம் மிதுனத்தை சார்ந்த மிருகசீரிட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு வீண் விரயம் நண்பர்களே. ஒரு சிலருக்கு மருத்துவ தொந்தரவுகள் ஏற்படும், ஹெல்த்தில் பிரச்சனை வந்து, அதனால் உடல்நிலையில் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிட வேண்டியது அவசியம். உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கட்டுப்பாடோடு வைத்துக்கொள்வது நன்மை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். திருவாதிரை திருவாதிரை நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் வெளியூர் பயணங்கள் செய்வதற்கு மிக மிக சிறப்பான நாள். நீண்ட நாளாக இந்த இடத்துக்கு போகணும், அந்த கோயிலுக்கு போயிட்டு வரணும், இந்த பார்க்குக்கு போகணும், இந்த சினிமாவுக்கு, அந்த ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் வச்சிருந்திருப்பீங்க இல்லையா, ஜாலியாக இருக்கும். அந்த மாதிரியான விஷயங்களை இன்றைக்கி தொலைதூர பயணங்கள் சென்று போயிட்டு வருவீங்க. அந்த மாதிரி லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் செய்கிறது மாதிரியான நாள். சுப விரயங்கள் செய்யக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. உங்கள் பிள்ளைகளோட வளர்ச்சி நல்லாயிருக்கும், சரிங்களா? அதை கண்டு நீங்கள் மனமகிழ்வு பெறுவீர்கள். புனர்பூசம், மிதுன கடகத்தை சார்ந்த புனர்பூச நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இந்த நாள் ஹெல்த்தில் கொஞ்சம் தொந்தரவு பண்ணும் சார். எதை பண்ணாலும் ஹெல்த்தில் ஏதாவது சின்ன சின்னதாக ஏற்ற இறக்கங்கள் நடைபெற்று கொண்டே இருக்கும். அதனால் உடல்நிலையில் சிறு சிறு தொந்தரவுகளை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான நாளாக இந்த நாள் அமைவதனால் சற்றே பார்த்து இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிட வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்று. தேவையில்லாத வீண் விரயங்களை கொஞ்சம் குறைச்சிக்கிறது அதை விட மிக சிறப்பாக அமையும்.
பூசம். பூச நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் தொழில் பொருளாதாரம் சார்ந்து அடுத்த கட்டத்தை நோக்கி வளரக்கூடியது மாதிரியான அற்புதமான தினம் இன்றைய தினம். தொட்ட காரியம் அனைத்திலும் நல்ல மேன்மைகளை பெறுவீர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் தொழில் வியாபார ரீதியாக ஒரு நல்ல நகர்விருக்கும், போட்டிகளை வென்று காட்டுவீர்கள், கடன் தொந்தரவு குறையும், அது ஒரு சிறப்பு. சரிங்களா? ஆயில்யம். ஆயில்ய நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் பொருளாதாரம் தொழில் அமைப்புகளில் ஒரு நல்ல நகர்வை கொடுக்கின்ற இந்த நாள் உடல்நிலை சார்ந்து சில தொந்தரவுகளை கொடுக்கும் அல்லது உறவுகளில் சில சிக்கல்களை கொடுக்கும். இதில் பார்த்துருந்துக்கிட வேண்டியது மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? சிம்மம். சிம்ம ராசிதனை சார்ந்த மகம் நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் தொழில் உத்தியோகத்தில் நல்ல மேன்மை. அது மட்டும் இல்லாமல் தொழில் சார்ந்து இது நாள் வரையிலும் இல்லாத ஒரு நல்ல நகர்வு அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்திலையும் பார்த்தீங்கன்னா அலுப்பே தெரியாமல் எந்த ப்ரெஷரும் இல்லாமல் அழகாக வேலை செஞ்சுட்டு வெளியேறி வந்துக்கிட்டே இருப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு யோக நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். பூரம். பூர நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் உத்தியோகத்தில் கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர் அதிகரிக்கும். இல்லை ஜாலியாக இருந்து கொஞ்சம் பொறுப்பு இல்லாமல் எதையாவது பண்ணி சிக்கிக்கிடுவீங்க. இந்த மாதிரியான சில தொந்தரவுகளை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான நாளாக இந்த நாள் அமைவதனால் கூடுமான வரையில் அந்த மாதிரியான சில விஷயங்களை மட்டும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்க வேண்டியது மிக அவசியமானது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. அதனை அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தொழிலில் தேவையில்லாத முதலீடுகள் அதிகமாக போட்டுறாதீங்க. உத்திரம், சிம்மம் மற்றும் கன்னியை சார்ந்த உத்திரம் மற்றும் அஸ்த நட்சத்திரம், இந்த ரெண்டு நட்சத்திரக்காரங்களுக்குமே இன்னைக்கு தொழிலில் சிறப்பு, சுபகாரியங்கள் அற்புதமாக நடைபெறும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மேன்மையும் பெருகுகின்ற நாள். திருமண தடை விலகக்கூடிய நாள். உத்தியோகத்தில் சம்பள உயர்வோ அல்லது ஒரு நல்ல ப்ரமோஷனோ கிடைக்கக்கூடியது மாதிரியான யோக நாளாக அமையப்பெறுகின்றது. நீண்ட நாட்களாக தடைபட்டிருந்த சில பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய சுகம் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த விதத்தில் இந்த நாள் மிக யோக நாளாக அமைகின்றது. சித்திரை, கன்னி மற்றும் துலாமை சார்ந்த சித்திரை நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா உடல்நிலையில் தொந்தரவு பண்ணுங்க, ஹெல்த்தை தொந்தரவு பண்ணும். அதனால் உடல்நிலையில் கவனமாக இருந்துக்கணும். ஆண் பெண் இருபாலர் எவரானாலும் எதிர்பாலினத்தவர் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தொழில் செய்கின்ற இடங்களில் கவனமாக இருக்கணும். நீங்கள் ஒரு வார்த்தையை சொல்ல அதை அவங்க காதில் வேறு மாதிரி விழுக, அது தேவையில்லாமல் பிரச்சனையாயிரும். அதனால் பேச்சுவார்த்தைகளில் எதிர்பாலினத்தவர் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருந்துங்க. சுவாதி சுவாதி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் திடீர் திடீர்னு சின்னதாக பணவரவை கொடுக்கின்ற நாள், சற்றே மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியது மாதிரியான யோக நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. எந்த ஒரு செயல் செய்தாலும் அந்த செயல் அடுத்த கட்டத்தை நோக்கி வளரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அற்புதமான தினம் இன்றைய தினம். விசாகம், துலாம் மற்றும் விருச்சகத்தை சார்ந்த விசாக நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு திருமண முயற்சிகள் இன்றைய தினம் கொஞ்சம் தடைபடுறதுக்கோ அல்லது தாமதமாகிறதுக்கோ வாய்ப்பு அதிகம். அல்லது கணவன் மனைவி கடையில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதனால் அவங்க என்ன சொன்னாலும் சிவசிவன் அமைதியாக இருந்துடுறது நல்லது. அதே போல் கொஞ்சம் ஆடம்பர செலவுகளை செய்து கடன் தொந்தரவுகளில் சிக்கிக்கிடுவீங்க. அதனால் வீண் ஆடம்பர செலவுகளை தவிர்க்கின்றது மேன்மை தரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? அனுஷம், அனுச நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் திருமண முயற்சிகள் வெற்றியடையும். கணவன் மனைவி கிடையில நல்ல அந்யோன்யம் பெருகக்கூடிய நாள். பொருளாதார ரீதியாக இருந்த அந்த நெருக்கடிகள் அனைத்தும் விலகக்கூடியது மாதிரியான அற்புதமான நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. தொழிலில் இது நாள் வரையிலும் இருந்து வந்த மிக உயரங்கள் இன்றைய தினம் அடுத்த கட்டத்தை நோக்கி வளரும். சரிங்களா? பொருளாதாரத்திற்கும் குடும்ப சுப நிகழ்வுகளுக்கும் இந்த நாள் சிறப்பான நாள். கேட்டை கேட்ட நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் எல்லாவற்றிலும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். கொஞ்சம் ஆடம்பர வாழ்க்கையும் அனுபவிப்பீர்கள். ஆனால் அத்தனையும் விரயமும் வீண் செலவும். ஒரு சிலர் கடன் வாங்கி அனுபவிப்பீங்க, அதான் இங்கே பிரச்சனையே. அதனால் கொஞ்சம் வீண் செலவுகளை தவிர்த்துக்கிட்டு வீண் கடன் தொந்தரவுகளை தவிர்த்துக்கிறது மிக மிக மேன்மை தரும். சரிங்களா? தனுசு தனுசு ராசிதனை சார்ந்த மூலம் நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இன்றைய தினம் வருமான ரீதியாக சிறப்பான நாள். உத்தியோகத்தில் நல்ல மேன்மை பெறுகின்ற நாள். தொழில் சார்ந்த அடுத்த கட்டத்தை நோக்கி நகரக்கூடிய அற்புதமான நாளாக அமையப்பெறுகின்றது. பூராடம் பூராட நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் உடல்நிலையில் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படும். அதனால் தொழிலில் கொஞ்சம் டல் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். ஹெல்த்தை கொஞ்சம் கூடுதலாக பார்த்துக்கிறது நல்லது. தொழில் சார்ந்து எந்த எதிரிகளையும் புதுமையாக வளர்த்து கொள்வது வேண்டாம். உத்திராடம் தனுசு மகரத்தை சார்ந்த உத்திராடம் மற்றும் திருவோண நட்சத்திரம், இந்த ரெண்டு நட்சத்திரக்காரங்களுக்குமே பார்த்தீங்கன்னா புத்திரபாகியம் சார்ந்த மிக சிறப்பான நாள். உத்தியோகத்தில் அடுத்த கட்டத்தை நோக்கி வளரக்கூடிய நாள். உங்களுடைய தொழில் நல்ல பெயர் பெறக்கூடிய நல்ல பிராண்ட் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். எந்த ஒரு செயல் செய்தாலும் இப்படிங்க எந்த ஒரு செயல் செய்தாலும் அந்த செயலில் அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் வளருகின்ற வாய்ப்பு மிக மிக சிறப்பானதாக அமையும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு நகர்ந்தீங்க அப்படின்னு சொன்னாலே போதுமானது. எல்லாவற்றிலும் நல்ல மேன்மை உண்டு. அவிட்டம் மகர கும்பத்தை சார்ந்த அவிட்ட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு உடல் நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகளை தரும் நண்பர்களே. பிள்ளைகள் வழியிலிருந்து சிறு கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்துறதுக்கான நாள். தொழிலில் அளவுக்கு அதிக முதலீடுகளை வைத்து இன்னைக்கு தொழில் நகரும், ஆனால் பெரிய லாபத்தை எட்டாது. அதனால கொஞ்சம் லிமிட்டடாக பொருளாதார முதலீடுகளை வைக்கிறது சிறப்பு. சரிங்களா? சதயம் சதய நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் ஆரோக்கியம் மேம்படும். கல்வியில் ஏற்றம் பெறுகின்ற நாள். தகப்பனார் வழியிலிருந்து சில சொத்துக்களோ தகப்பனார் வழியிலிருந்து சில பொருளாதாரமோ கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் அமைகின்றது. புரட்டாதி கும்பம் மீனத்தை சார்ந்த புரட்டாதி நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு வீண் அலைச்சல்களையும் ஆரோக்கிய தொந்தரவுகளையும் ஏற்படுத்தும். ஆக உடல்நிலையில கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடணும். தேவையில்லாத உணவு பழக்க வழக்கங்களை தவிர்த்து கொள்வது மேன்மை தரும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? உத்திரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த முடியலும் இடமாற்றங்களும் பயணங்களும் நடைபெறும். பெண்கள் வழியிலிருந்து சில உதவிகள் கிடைக்கக்கூடிய நாள். அது மட்டும் இல்லாமல் பண ரீதியாக சில முன்னேற்றமான நல்ல விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்கும். உதவிகள் குறிப்பாக பெண்கள் வழியிலிருந்து கிடைக்கும். அதான் இன்னைக்கு ஹைலைட்டு. சரிங்களா? ரேவதி ரேவதி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் எதிர்பாலினத்தவர் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் நிதானிச்சிருக்கணுங்க. இன்னைக்கு பொருளாதார நெருக்கடிகளோ அல்லது கணவன் மனைவி இடையில கருத்து வேறுபாடுகளோ அதிகரிக்கக்கூடியது மாதிரியான நாள். இந்த ரெண்டு விஷயத்துலையும் எதுலையும் போய் பெருசாக சிக்கிக்கிடாமல் இருந்துக்கணும். சரிங்களா? அன்வான்ட் தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட்ஸை தவிர்த்துக்கிடுங்க. ம் நண்பர்களே, இன்னைக்கு இருபத்தேழு நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தோம். மீண்டும் நாளைய தினம் உங்கள் ஜென்ம ராசிக்கும் ஜென்ம நட்சத்திரக்கும் என்ன மாதிரி பொது பலன்கள் அமையும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.